பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் நான்கு மற்றும் ஐந்து. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர்கள் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து உமது மக்களாக, உமது பிள்ளைகளாக, உமது உறவினர்களாக, உமது நண்பர்களாக மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒரு பிள்ளைக்குரிய உரிமையை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வலக்கரத்தை பற்றி பிடித்து எங்களோடு நடக்கிறவரே உமக்கு நன்றி. எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை மீட்டு ரட்சிக்கிறவரே உம்மை துதிக்கின்றோம். மனமுடைந்து போன சூழ்நிலையில் உம்மை நோக்கி செபித்த வேளையிலே ஆண்டவரே உமது இரக்கத்தினாலும் பேர் அன்பினாலும் அரவணைத்து எங்களுக்கு வந்த இழிவை எடுத்து மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய உடைந்து போன உள்ளத்தை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. துன்ப வாழ்வின் பயனை ஆண்டவரே நாங்கள் கண்ட பொழுது எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகிறோம் என்று நினைத்த நேரத்திலே எங்கள் மீது மனம் இறங்கி எங்களுடைய துன்பங்களை அகற்றியிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை கலங்கப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். உமக்கு எதிராக சென்று உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து உமது பெயரை கெடுத்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உமக்கு உமக்கு உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய தீ செயல்களை அப்புறப்படுத்தி எங்களுடைய பாவ கறைகளை உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்காக நீர் பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். மனம் மாறாமல் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அநேக மக்கள் பாவம் செய்துவிட்டேன், ஆனாலும் எனக்கு எந்த ஒரு துன்பமும் வருவது இல்லை என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. இந்த நாளில் மனம் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி அவர்கள் வருவார்களாக.
இந்த ஒடுக்கப்பட்ட நிலை அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து மாறவும், பாவ பழிகளும் குற்ற பழிகளும் அவரை விட்டு கடந்து செல்லவும் நீர் கூட இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் ஆண்டவரே நீதி தீர்ப்புக்கு தண்டனைக்கு உள்ளாகி ஆண்டவரே ஜெயிலில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். செய்யாத குற்றங்களுக்காக யார் யாரெல்லாம் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு தகப்பனாக, தாயாக, ஆறுதலாக இருந்து அவர்களுடைய நேர்மையை கண்டு அவர்களுடைய குடும்பத்தோடு நீர் சேர்த்து வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் பொய்யான குற்றங்களை சுமத்தி இருக்கிறார்களோ, பொய் பேசி அலைந்து கொண்டு மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கும் நல்ல மன மாற்றத்தை நீர் கொடுப்பீராக. மன மாற்றத்தோடு அவர்கள் இருக்கவும் ஆண்டவரே நிறை வாழ்வை அவர்கள் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பணி செய்வேன் என்கின்ற உண்மையான எண்ணத்தோடு நடக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார் என்று. ஆம் தகப்பனே, கல்வாரியிலே எங்களுடைய துன்பங்களை சுமந்து கொண்டு எங்களுடைய பிணிகளை நீக்கி எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாதுகாக்கின்றீரே. எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டீரே, எங்களுக்காக வதைக்கப்பட்டீரே அப்பா, எங்களுக்காக சிறுமைப்படுத்தப்பட்டீரே ஆண்டவரே. அவற்றையெல்லாம் நாங்கள் நினைக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே மன வருத்தம் அடைகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் தானே நீர் கல்வாரில் உம்மை தகன பலியாய் ஒப்பு கொடுத்தீர். இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று பரிசுத்த வாழ்க்கை வேல வாழ வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவருடைய உள்ள குமுறல்களை எடுத்து மாற்றிடுவீராக. கஷ்டங்களை மனப்பாரங்களையும் அப்புறப்படுத்தி எப்பொழுதும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி அதிகாலை என்று பாராதபடி உமது திருமுகத்தை தேடி நாடி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் மன மனம் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து சென்று துயருற்று கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் ஆறுதலாய் கடந்து வந்து எல்லாவித ஆசீர்வாதங்களையும் பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தை படைத்தீர், இந்த உலகத்தில் எங்களை உருவாக்கினீர், எங்களோடு நீர் ஒவ்வொரு நாளும் வழி நடந்து கொண்டு இருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற வழியில் நடக்க நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றீர். உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து உமது நாமத்தை பறைசாற்றவும் உமது பெயர் கெட்டு போய்விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கின்றீர். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இறைவா, நீர் என் உள்ளத்தை ஆய்ந்து அறியும், என் எண்ணங்களை அறி அறியுமாறு என்னை சோதித்து பாரும். உம்மை வருத்தும் வழியில் நான் செல்கின்றேனோ என்று பாரும், என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் என்கின்ற வார்த்தையின்படி எங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து என்றுமுள்ள உமது வழியில் எங்களை நடத்திட வேண்டுமாயும் உமது வார்த்தையின்படி நடக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது திருமுகத்தை நாடி நீர் எங்கள் உள்ளத்தை பார்க்கும் பொழுது என் ஆண்டவர் என்னோடு பேசுகின்றார் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் எங்களை விட்டு பிரிந்து சென்றார்களோ, எங்களை புறக்கணித்து சென்றார்களோ, எங்களை வேதனைப்படுத்தி சென்றார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களை தொட்டு அவர்களுக்கும் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து என்றுமுள்ள வழியில் நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடும் கொடுமையான எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சைக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு உமது வார்த்தையின்படி குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட புத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். குடும்பத்தில் மரித்து போன ஒவ்வொருவருடைய ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கின்றீர். எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.